ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் Rajayogam நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அசுபதி. காலை பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு பரணி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்யற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். பௌர்ணமி திதியாகவும் மகா அன்னாபிஷேக சிறப்பு நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஏழு. பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏழாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏமாற்றமில்லாத ஏற்றங்கள் அதிகரிக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவியும் பதவியும் கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி குரு பகவான் சுகஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால காசு பண சேர்க்கைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாம் தந்தையாகும் பொழுதுதான் நம் தந்தையின் தியாகம் புரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபமும் புத்திர யோகமும் கிடைக்கும். அஜீரண கோளாறுகள் விலகக்கூடிய, உடல் ரீதியான வகையில் திடகாத்திரமான திரேகம் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தத்துவம் நிறைந்த புத்தகத்தில் பக்குவமாக பாடம் நடத்தி நல்வழி காட்டிய ஆசிரியரை மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க அஷ்டலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் அதிகரிக்கும். பிடிவாத போக்குகள் மாறும். நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாலாட்டிய மாணவர்களுக்கு கூட ஊர் போற்ற வாழ்வதற்கு ஆலோசனைகளை அள்ளித்தந்த ஆசிரியர்களை மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஆதி பராசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். ராசி அதிபதி சந்திர பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதிப்பிட முடியாத அமைப்பு குழந்தைகளின் சிரிப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சொடல மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் எம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய மகத்துவமான சூழல் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேவைகளுக்கான சிறப்புகளுக்கு செவிலியரே பொறுப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க செழந்தி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் மிகுதியாகும். தாய் மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருமண வயசை கடந்தவர்களுக்கு கூட திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேர்மை என்ற விஷயத்தை பிஞ்சு வயதிலேயே நெஞ்சில் பதிய வைத்த ஆசிரியரை மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சூலக்கல் மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் கே.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகும். கடன் பாக்கிகள் வசூலாகும். புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகில உலகத்துக்கே தலைவனாக இருந்தாலும் ஆசிரியருக்கு மாணவன் என்ற அம்சத்தை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வள்ளி எம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகும். உங்களுடைய நீண்டகால திட்டங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சகோதர வகையில் சமாதானம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் இல்லாத மனிதர்களுக்கு கூட மனமுவந்து சேவை செய்பவர்கள் செவிலியர்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மருவூர் மங்கம்மா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I V.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் லாபங்களும் உடல் ரீதியான வகையில் சேமங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மருத்துவ துறைக்கு மகத்துவம் சேர்ப்பது செவிலியர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வாமன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் டி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கக்கூடிய, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாதா பிதா பாசங்களுக்கு மத்தியில் குருவின் உபதேசங்களை மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க எல்லை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகள் மறையும். கையிருப்பு சம்பந்தப்பட்ட காசு பண சேமிப்புகள் மிகுதியாகும். நீண்டகால கடன் தொல்லையிலிருந்து விலகுதல் அப்படிங்கிறத விட கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒளி வீசும் வாழ்க்கைக்கு வழி சொன்ன குருவை வணங்கி வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க மலையாள பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் பண வரவு கிடைக்கும். சகாயமான உதவிகள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான சூழல்கள் உருவாகக்கூடிய, குடும்பத்தில் குதூகலம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறக்க முடியாத சேவைகளுக்கு சிறப்புகள் சேர்ப்பது செவிலியர் என்பதை மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வாயுலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ ஏ. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.